أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين. ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். இறை தூதர்கள் அவர்களுடைய கௌமுகளுடைய வரலாறுகளை பற்றி நினைவு கூர்ந்தவாறு இருக்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் போன்ற இறை தூதர்களுடைய வரலாறுகளை நாம் செவியேற்றோம். கடைசியாக நேற்றைய தினம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம் பற்றி பேசினோம். மானக்கேடான செயல்களிலே அவர்கள் ஈடுபட்ட காரணத்தினால அல்லாஹுடைய அதாபு இறங்கி அவ அழிக்கப்பட்டார்கள், ஹலாக்காக்கப்பட்டார்கள், மிகப்பெரிய அளவு சோதனைக்கு ஆளானார்கள். ஜோர்டானில் இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய ஒரு நதிக்கரையில் இருக்கின்ற சதும் என்ற பகுதியை சார்ந்தவர்கள், அந்த பகுதி மக்களுக்குத்தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள் என்பதை நாம் செவிமடுத்தோம். இறை சோதனையிலே அகப்பட்டவர்களிலே லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியும் ஒருவராக இருந்தார். அவர் அந்த சமுதாய மக்கள் செய்த பாவச் செயல்களுக்கு, குற்றச் செயல்களுக்கு உடந்தையாக இருந்த காரணத்தினால, ஒரு வஞ்சகையாக இருந்த காரணத்தினால அந்த பெண்ணும் அதாபுக்கு ஆளாகிவிட்டார். அந்த கற்களால் எரியப்பட்டு சோதிக்கப்பட்டு அழித்தொழிக்கப்பட்டாள் என்கிற அந்த தகவலும் நேற்றைய வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. பாவங்கள் செய்யக்கூடாது மட்டுமல்ல, பாவங்களுக்கு உடந்தையாகவும் இருக்கக்கூடாது. அந்த ஒரு பாடம் அதிலே கிடைக்கிறது. இன்றைய தினம் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி பேசப்படுகிறது. வைலா மதியனாகவும் ஷொய்பா, மதியன் மக்களுக்கு ஷொய்பை நாம், அவர்களுடைய சகோதரர் ஷொய்பை நாம் இறை தூதராக அனுப்பிய போது அவர் தம்முடைய சமுதாயத்தை பார்த்து சொன்னார், சமுதாயமே, அல்லாஹுவே நீங்கள் வணங்குங்கள், வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர்த்து வேறு யாரும் இல்லை. உங்களுக்கு நல்ல ஆதாரம் வந்திருக்கிறது உங்களுடைய ரப்பிடமிருந்து, நீங்கள் உங்களுடைய அளவையை நிறுவையை நிறைவு செய்யுங்கள், மக்களுக்கு அவர்களுக்கு தர வேண்டிய பொருள்களை குறைத்து கொடுக்காதீர்கள். வலா தபக சுன்னாச அஷியாகும், பூமி சீர்திருத்தம் பெற்றதற்கு பின்னாலும் கூட அந்த பூமியிலே நீங்கள் குழப்பம் செய்து கொண்டு வாழாதீர்கள், இதுதான் உங்களுக்கு மிகச் சிறந்தது நீங்கள் உண்மை மூமின்களாக இருந்தால் என்றெல்லாம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். மதியன் மக்களை பார்த்து நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் மிகவும் பிரபல்யமானவர்கள், நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். அத்தோடு அவர்கள் உபதேசம் செய்தார்கள், நீங்கள் பாதைகளிலே அமர்ந்து கொண்டு மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறீர்கள், ஈமான் கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து நீங்கள் தடுக்க பார்க்கிறீர்கள், கோணலான கோணலான பாதையை நீங்கள் அவர்களுக்கு தேடுகிறீர்கள், அந்த பாதையிலே செல்லுமாறு நீங்கள் தூண்டுகிறீர்கள். சற்று யோசித்து பாருங்கள், ஆரம்ப காலம் உங்கள் நிலைமை எப்படி இருந்தது? மிகவும் குறைந்த மக்களாக இருந்தீர்கள். உங்களை அல்லாஹ் அதிகரிக்க செய்தானே, நன்றி பாராட்ட வேண்டாமா? இவ்வாறான குழப்பவாதிகளுக்கு என்ன விளைவு ஏற்படும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்றெல்லாம் தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான். இரு எட்டாம் ஜுசுனுடைய கடைசி வசனங்களைத்தான், சூரத்துல் ஆராஃப் ஏழாம் அத்தியாயம் எட்டாம் ஜுசு வலவு அண்ணனாவுடைய கடைசி வசனங்களின் அந்த மொழிபெயர்ப்பைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். யார் அந்த மதியன் மக்கள்? மதியன் யார்? மதியன் என்பவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய புதல்வர்களிலே ஒருவர். மதியனுடைய பெயரால் மதியன் மக்கள் இருந்தார்கள். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், மதியன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் என்றால் அந்த மக்கள் பேரும் அந்த தலைமுறையினர் பேரும் மதியன் மக்கள் என்று ஆகிவிட்டது மட்டுமல்ல, அந்த பூமிக்கு பேரும் மதியன் என்கிற பூமி என்று ஆகிவிட்டது. அரபு நாட்டினுடைய செங்கடல் பகுதியிலிருந்து வடமேற்கே இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் மதியன். மதியன் என்கிற இடத்தில்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அம்மக்களுக்குத்தான் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்பட்டார். அம்மக்கள் என்ன செய்தார்கள்? சிலை வணக்கத்தில் ஈடுபட்டார்கள். ஈடுபட்டதோடு ஒரு மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருந்தார்கள். மக்களிடத்திலிருந்து அவர்கள் ஏதாவது அளந்து நிறுத்து வாங்குகிற போது அதிகமாக வாங்கிக் கொள்வார்கள், நிரப்பமாக வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் மக்களுக்கு இவர்கள் அளந்து நிறுத்து கொடுத்தார்கள் என்றால் நஷ்டத்தை ஏற்படுத்துவார்கள், குறைத்து கொடுப்பார்கள். அதிலே கொள்ளை லாபம் சம்பாதித்தார்கள், கொளுத்த லாபம் அவர்களுக்கு கிடைத்தது. இது அவருடைய வாடிக்கையாக இருந்தது. மக்களுக்கு மோசம் செய்வது என்பது ஒரு வாடிக்கையாக இருந்தது. ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு விஷயங்களையும் அம்மக்களை பார்த்து சுட்டி காண்பித்தார்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தான், நீங்கள் சிலை வணக்கத்தில் ஈடுபடாதீர்கள்.
இரண்டாவது விஷயம், இவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள், அளவையையும் நிறுவையையும் நீங்கள் நிறைவாக செய்யுங்கள், மக்களுக்கு நீங்கள் குறைத்து கொடுக்காதீர்கள். வயலுலில் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், அவர்களுக்கு நாசம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இவ்வாறு செய்யக்கூடியவர்களுக்கு தாங்கள் பிறரிடத்திலிருந்து பொருள்களை பெறுகிற போது முழுமையாக நிரப்பமாக பெற்றுக்கொள்வது, ஆனால் பிறருக்கு அளந்து இருத்து கொடுக்கிற போது நஷ்டத்தை ஏற்படுத்துவது, இத்தகையோருக்கு வயல் என்கின்ற அதாப் இருப்பதாக அல்லாஹ் அந்த சூறாவிலே எச்சரிக்கை செய்கிறான். இதைத்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொன்னார்கள். ஆனால் அம்மக்கள் அதை செவிமடுக்க தயாராக இல்லை. தங்களுக்கென்று தனி அளவையும் நிறுவையும் வைத்து கொண்டார்கள். அந்த அளவையிலே நிறுவையில் தான் அவர்கள் மக்களிடத்திலிருந்து பொருள்கள் வாங்குகிற போது அளந்து நிறுத்து வாங்குவார்கள். சிறந்த விவசாயிகளாக இருந்தார்கள், வியாபாரிகளாக இருந்தார்கள். அவருடைய தொழிலே அதுதான், விவசாய தொழில் மற்றும் வியாபாரிகளாக இருந்தார்கள். ஆனால் பிறருக்கு செய்யும்போது மட்டும் குறைத்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதை கண்டித்தார்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கண்டித்தார்கள். ஆனால் அம்மக்கள் இதை ஏற்க தயாராக இல்லை. அது மட்டுமல்லாமல் என்ன செய்தார்கள்? ஈமான் கொள்ளக்கூடியவர்களை தடுத்தார்கள். பாதையிலே அமர்ந்து கொள்வார்கள். யாராவது ஈமான் கொள்வதற்காக புறப்பட்டு போனால், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி புறப்பட்டு போனால் தடுப்பார்கள். நீங்கள் அங்கே செல்லாதீர்கள் என்று தடுப்பார்கள். அதை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகிற வலா தகூது பி குல்லி சிராத்தின் தூ இதுன வ தசுத்தூன அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் நீங்கள் தடுக்கிறீர்களே. மன் ஆமன பிஹி, கோணலான பாதையை நீங்கள் தேடுகிறீர்களே. அல்லாஹ் அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் செய்த நேமத்துகளை ஞாபகப்படுத்துகிறான். நீங்கள் குறைந்த மக்களாக இருந்தீர்கள், உங்களை அல்லாஹ் பெருகச் செய்தான். பொருளாதாரத்தில் பின்தங்கியிருந்தீர்கள், பொருளாதாரத்தை அல்லாஹ் மேம்படுத்தினானே. பல்வேறுபட்ட துறைகளிலே நீங்கள் மிகவும் கஷ்டத்தில் இருந்தீர்கள், அந்த துறைகளெல்லாம் நீங்கள் உயர்ந்தவர்களாக ஆனீர்களே என்றெல்லாம் அல்லாஹ் அதை ஞாபகப்படுத்துகிறான். கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், உங்களிலே ஒரு கூட்டம் ஈமான் கொண்டிருக்கிறார்கள், நிறைய பேர் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஒரு நேரம் வரும், அந்த நேரத்திலே அல்லாஹ் தீர்ப்பு செய்வான். ஈமான் கொண்டவர்களுக்கும் ஈமான் கொள்ளாதவர்களுக்கும், சத்தியத்தை ஏற்றவர்களுக்கும் ஏற்காதவர்களுக்கும் மத்தியிலே அல்லாஹ் தீர்ப்பு செய்வான். அந்த தீர்ப்புக்காக நீங்கள் காத்திருங்கள், நீங்கள் பொறுமையாக இருங்கள். அவன் தீர்ப்பு செய்யக்கூடியவர்களை மிகச் சிறந்தவன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, நமக்கு கிடைக்கின்ற பாடம் என்ன? நாம் நியாயமான முறையிலே தொழில் செய்ய வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும். உணவுப் பொருள்களை விற்று வாங்கினாலும் சரி, இரும்பு பொருள்களை நாம் விற்று வாங்கினாலும் சரி, அதே போன்று மற்ற மற்ற எந்த பொருள்களாக இருந்தாலும் சரி, அந்த அளவை நிறுவையிலே ஒருபோதும் நாம் குறை வைக்கவே கூடாது. எடுத்த மாத்திரத்திலே நாம் கொள்ளை பணம் சம்பாதிப்போம், நிறைய பணம் சம்பாதிப்போம். ஆனால் விளைவுகள் மோசமாக ஆகிவிடும், நஷ்டத்திற்கு அதுவே காரணமாக ஆகிவிடும். இதைத்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். பூமி சீர்திருத்தமானதற்கு பின்னாலே நீங்கள் பூமியில் குழப்பம் விளைவி அந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். நாம் கடந்த காலத்தில் இது போன்ற ஒரு ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிற போது புறச்சீர்திருத்தம் அகச்சீர்திருத்தம் ரெண்டும் இருப்பதாக சொன்னோம். புறச்சீர்திருத்தம் என்றால் என்ன அர்த்தம்? இவ்வாறு அளவை நிறுவையிலே கொடுக்கல் வாங்கல்களிலே நாம் சரியாக நடந்து கொள்வதுதான் புறச்சீர்திருத்தம். அகச்சீர்திருத்தம் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹோடு நாம் நெருக்கத்தை பெறுவது, வரம்புகளை கட கடக்காமல் இருப்பது, எல்லைகள் மீறாமல் இருப்பது, மார்க்க சட்டத்திட்டங்களை துஷ்பிரயோகம் பண்ணாமல் இருக்கிறது. இதுதான் அகப்பூர் சீர் சீர்திருத்தம். அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் புறச்சீர்திருத்தத்திலையும் சரி அகச்சீர்திருத்தத்திலையும் சரி இந்த பூமி இப்படி சீர்திருத்தமாக இருக்கிற நிலைமையில் நீங்கள் குழப்பத்தை விளைவிக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரெல்லாம் இப்படி நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் குழப்பம் விளைவிக்கிறார்கள் என்பது பொருளாகும். வியாபாரத்திலே மற்ற கொடுக்கல் வாங்கல்களிலே யாரெல்லாம் வரம்பு மீறுகிறார்களோ அவர்கள் அந்த சீர்திருத்தத்தை குழப்பத்தை குலைக்க பார்க்கிறார்கள் என்பது பொருளாகும். யாரெல்லாம் இறை நெருக்கம் பெறாமல் இறைவனை விட்டு விலகிச் செல்கிறார்களோ, வணக்க வழிபாடுகளிலிருந்து விலகிச் செல்கிறார்களோ அவர்கள் அகச்சீர்திருத்தத்திலே ஈடுபடாமல் இருக்கிறார்கள். பூமியில் அதனால் குழப்பம் விளைய வாய்ப்பு இருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அருமை சகோதரர்களே. எனவே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த வரலாறு தொடர்கிறது. அடுத்து எட் ஒன்பதாம் ஜுசு தொடங்குகிறது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமுதாயத்தை பார்த்து இப்படி நல் போதனைகள் செய்கிறார்கள். அதற்கு அம்மக்கள் என்ன பதில் உரைத்தார்கள் என்று அல்லாஹ் அடுத்து கூறுகிறான். ஒன்பதாம் ஜுசுனுடைய தொடக்கத்திலே காலல் மல உள்ளதின் அஸ்தக்பரு, என்ன பதில் சொன்னார்கள்? அதற்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வரலாறுகளை நமக்கு எடுத்துரைக்கிறான் என்றால் நாம் நம்மை பரிசுத்தப்படுத்த படுத்திக் கொள்ள வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும், நேர்மையாக சம்பாதிக்க வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். எனவே வரலாறுகள் வாயிலாக நமக்கு கிடைக்கின்ற படிப்பினைகளை உள்வாங்குவோம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.